கிரீன்லாந்து பிரச்சனை இது America விற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே மிகப்பெரிய மோதலை தற்போது உருவாக்கி கொண்டிருக்கிறது. பல பத்து ஆண்டுகளாக America வும் ஐரோப்பாவும் ஒருங்கிணைந்து உலகின் இதர பகுதிகளில் குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். தற்போது ஐரோப்பாவும் America வும் முட்டி மோதும் ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. கிரீன்லாந்து தனக்கு வேண்டும் என்று விடாபிடியாக ட்ரம்ப் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில ஐரோப்பிய ஒன்றியம் இதை கடுமையாக கண்டிக்க ஆரம்பித்து விட்டது. இன்று ஜெர்மனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசுகின்ற பொழுது ஒரு பேட்டியில சொல்றாரு, America வினுடைய செயல் எல்லை மீறிய செயலாகும். America எல்லா எல்லைகளையும் கடந்து அத்துமீறி சென்று கொண்டிருக்கிறது. இது America விற்கு அழகல்ல, America வினுடைய வீழ்ச்சிக்கு இது வழிவகுக்கும் என்று ஜெர்மனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறார். அது மாதிரி பிரிட்டனுடைய பிரதமர் ஸ்டார்மர் பேசுகின்ற பொழுது, America கிரீன்லாந்து பிரச்சனைகள் நாங்கள் டென்மார்க்குக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அனைத்து நாடுகளின் மீதும் 10% வரியை விதித்திருப்பது ஏற்க தகுந்ததல்ல, இதை நாங்கள் நிராகரிக்கிறோம். இது America வினுடைய அந்த ரவுடித்தனத்தையும் அடாவடித்தனத்தையும் காட்டுகிறது என்று கடுமையான வார்த்தைகள்ல பிரிட்டனுடைய பிரதமர் America வை எச்சரித்திருக்கிறார். அது மாதிரி டென்மார்க்கு எல்லாவற்றிற்கும் மேலே சென்று இன்று America வினுடைய அனைத்து உறவுகளையும் முறிப்பதாக பட்டவர்த்தனமாக தெளிவாக அறிவித்து விட்டது. இன்று டென்மார்க்கிலேயும் கிரீன்லாந்திலேயும் America வுக்கு எதிராக அந்த நாட்டு மக்கள் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி முடித்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தினுடைய முடிவில் டென்மார்க்கினுடைய பிரதமர் America வை நாங்கள் நிராகரிப்பதாகவும் அதனுடைய எல்லா தொடர்புகளையும் துண்டிப்பதாகவும் அறிவித்திருக்கின்றனர். நார்வேயினுடைய ஆட்சியாளருக்கு ட்ரம்ப் எழுதியிருக்கக்கூடிய ஒரு கடிதத்துல பல விஷயங்களை சுட்டி காட்டுகிறாரு. அது அந்த ட்ரம்பினுடைய மனோநிலை என்ன என்பதை தெளிவுபடுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த நார்வே பிரதமருக்கு ட்ரம்ப் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்துல ஒரு விஷயத்தை சொல்றாரு. நான் 8 போர்களை நிறுத்தியிருக்கிறேன். 8 போர்களை நான் நிறுத்திய பிறகும் கூட உங்கள் அரசு, ஏன்னா அந்த நோபல் குழு நார்வேல தான் இருக்குது, 8 போர்களை நான் தடுத்து நிறுத்தியும் கூட உங்கள் நாடு எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசை தர விரும்பவில்லை. அதனால இனி நான் அமைதி பற்றி எல்லாம் பேச மாட்டேன், இனி நான் America விற்கு எது நன்மை பயக்குமோ அந்த விஷயங்களை பற்றி மட்டும்தான் பேசுவேன், அமைதி பற்றியெல்லாம் இனி பேசிக் கொண்டிருக்க முடியாது என்று சொல்லிவிட்டு கிரீன்லாந்தை ரஷ்யாவும் சீனாவும் ஆக்கிரமிக்க வாய்ப்பு இருக்கிறது, அந்த ஆக்கிரமிப்பிலிருந்து தற்காத்துக் கொள்ளும் ஆற்றல் டென்மார்க்குக்கு இல்லை, எனவே கிரீன்லாந்து எங்களுக்கு வேண்டும் என்று America சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அந்த கிரீன்லாந்து என்பது டென்மார்க்குக்கு தான் சொந்தமானது என்பதற்கு எந்த விதமான டாக்குமெண்டுகளும் எழுத்துப்பூர்வமான ஆதாரங்களும் கிடையாது என்று சொன்ன ட்ரம்பு மேலும் சொல்றார், நேட்டோ அமைப்பு இப்ப பேசுறாங்க. நேட்டோ அமைப்பு உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து நேட்டோவிற்கு மற்ற எந்த நாடையும் விட அதிகமாக யார் America தான் செலவு செய்திருக்கிறது. அதற்கு நன்றி கடன் செய்ய வேண்டிய காலம் தற்போது நேட்டோவுக்கு வந்திருக்கிறது. நேட்டோ கிரீன்லாந்து பிரச்சனையில் America வுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்று கூறிய அவர், அந்த கிரீன்லாந்து மீது America வுக்கு முழு கட்டுப்பாடு இருந்தால் மட்டுமே உலகம் பாதுகாப்பாக இருக்கும், கிரீன்லாந்து அவ்வளவு கொடுத்தாதான், America வுக்கு கொடுத்தாதான் உலகம் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லியிருப்பதோடு, அந்த நாடுகளின் மீது அந்த கிரீன்லாந்துக்கு ஆதரவாக டென்மார்க்குக்கு ஆதரவாக களத்தில் நிற்கக்கூடிய நாடுகளின் மீது 10% வரியையும் விதித்திருக்கிறது. இந்த வரி விதிப்பை ஐரோப்பிய யூனியன் கடுமையாக கண்டித்திருப்பதோடு, இதற்கு பதிலடி தரும் விதத்தில் America வினுடைய எல்லா வர்த்தக ஒப்பந்தங்களையும் நிறுத்தி வைப்பதாக அறிவித்திருக்கிறது. அது மாதிரி ஐரோப்பாவில் உண்டான அந்த America வினுடைய நிறுவனங்கள் அனைத்தின் மீதும் கட்டுப்பாடுகளை விதிக்கப் போவதாகவும், ஐரோப்பிய யூனியனுக்கு அந்த America தர வேண்டிய கடன்களை திரும்ப கேட்கப் போவதாகவும் அந்த நாடுகள் அறிவித்து, தற்போது America விற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே மிகப்பெரிய ஒரு மோதல் உருவாகும் நிலையும், ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார யுத்தம் துவங்கப் போவதையும் இந்த இருதரப்பு வாதங்கள் நமக்கு உறுதி செய்து கொண்டிருக்கின்றன.